அமெரிக்காவில் குடியரசுக் கட்சி அதனுடைய தலைவர் ட்ரம்ப் தலைமையில் இருக்கக்கூடிய அரசை எதிர்த்து மக்கள் நோ கிங்ஸ் என்கிற பெயரில் ஒரு பேர் இயக்கத்தை நடத்தி கொண்டிருக்கிறாங்க. அதில் வந்து ரெண்டாயிரத்தி எழுநூறுக்கும் அதிகமான நகரங்களில் ஒரு கோடி மக்களுக்கும் அதிகமானோர் பங்கெடுத்திருக்கக்கூடிய பிரம்மாண்டமான ஊர்வலங்கள், ஆர்ப்பாட்டங்கள், முழக்கங்கள் நடந்துட்டு இருக்கு. இது இரண்டு விஷயத்தை அம்பலப்படுத்துது. ஒன்று, முதலாளித்துவம் இந்த சமூகத்திற்கு எந்த வகையிலும் ஒரு விடியலை தராது. அது சுரண்டலை தீவிரப்படுத்தும், கொடுமைகளை அதிகரிக்கும், உழைப்பு சுரண்டலை கொடுமையாக அரங்கேற்றும் என்பதை வெளிப்படுத்தியிருக்கு. ரெண்டாவது, ட்ரம்ப் போன்ற நபர்கள் ஒரு சரியான நிர்வாகிகளாக இருக்க முடியாது என்பதை வெளிப்படுத்தியிருக்கு. தனிநபராகவும் ட்ரம்ப் தோத்து போயிருக்கிறார். ட்ரம்ப் தலைமை தாங்கக்கூடிய முதலாளித்துவ சமூகமும் தோத்து போயிருக்கிறது என்பதைத்தான் இந்த நிகழ்வுகள் வெளிப்படுத்துது. இந்த போராட்டம் ஏன் நடக்கிறது? கடந்த அக்டோபர் பதினெட்டு துவங்கி நெடிய போராட்டமாக நடந்து கொண்டிருக்கிறது என்பதை ட்ரம்பிடம் கேட்கிற போது அவர் சொல்லுகிறார், ஹமாஸ் போன்ற தீவிரவாத இயக்கத்தை இவர் ஒழிக்க நினைக்கையில் இப்படி ஒரு இயக்கம் நடப்பதாக அவர் சொல்லிக் கொண்டிருக்கிறார். அங்கு அமெரிக்க வாழ் மக்கள் நடத்தக்கூடிய போராட்டம் ட்ரம்பினுடைய அலங்கோல ஆட்சியை எதிர்த்து நடக்கிறாங்க நடத்துறாங்க. வேலையின்மை, பல்வேறு விதமான நிர்வாக சீர்கேடுகள், இவற்றையெல்லாம் எதிர்த்து தான் இந்த போராட்டம் நடந்துட்டு இருக்கு. எனவே இது ஹமாஸுக்கு பின்னால் ட்ரம்ப் தன்னை மறைத்து கொண்டு தன்னுடைய நிர்வாக அலங்கோலங்களை அலங்கோலங்களை மறைக்க முயற்சிப்பது எந்த வகையிலும் ஏற்றுக்கொள்ள முடியாத ஒன்று. எனவே மக்கள் போராட்டம், அதற்கு தலைவணங்க வேண்டிய பொறுப்பு ட்ரம்புக்கு இருக்கிறது. மக்கள் ஏன் போராடுகிறார்கள், அவர்கள் கோரிக்கை என்ன என்பதை புரிந்து செயலாற்ற வேண்டிய அவசியம் இந்த அரசுக்கு இருக்குது. ட்ரம்ப் இன்னைக்கு நேற்று இல்லை, கடந்த முறை அவர் ரெண்டாயிரத்தி பதினாறிலிருந்து இருபது வரை ஆட்சி பொறுப்பில் இருந்தபோது ரெண்டாயிரத்தி இருபதில் கோவிட் பத்தொன்பது மிகப்பெரிய தாக்கத்தை உலகம் முழுவதும் அது ஏற்படுத்தியது. அமெரிக்காவில் பல கோடிக்கணக்கில் மக்கள் இறந்து போன கொடுமை நடந்தது. பல கோடி மக்கள் அந்த பெருந்தொற்றுக்கு ஆளாகி துன்பத்தை அனுபவித்ததை பார்க்க முடிந்தது. அதிலும் இவருடைய நிர்வாக திறமையின்மை வெளிப்பட்டது. அது மட்டுமல்ல, அவருடைய ஆட்சியில் அன்றைக்கு கோவிட் பத்தொன்பது அமலாக்கம் ஒரு பெருந்தொற்று தாக்கம் இருந்த காலத்தில், உலகமே முடங்கி போயிருந்த காலத்தில், ஜார்ஜ் பிளாய்ட் என்று சொல்லக்கூடிய ஒரு கருப்பின இளைஞர் காவலர்களால் இலினாய்ஸ் மாகாணத்தினுடைய போலீஸ் நபர்களால் தாக்கப்பட்டு அவருடைய கழுத்தில் முழங்காலை வைத்து அவரை கொன்ற, பொது இடத்தில் கொன்ற கொலை என்பதை நாம் வந்து பார்த்தோம். அதற்கு எதிராக அமெரிக்காவில் மிகப்பெரிய போராட்டங்கள், ஊர்வலங்கள், ஆர்ப்பாட்டங்கள் நடந்தது. கருப்பர்கள் மட்டும் அதை நடத்தவில்லை, வெள்ளை தோல் படைத்த மக்கள், ஜனநாயகத்தை நேசிக்கக்கூடிய மக்கள், பொதுவான சரியான நிர்வாகத்தை வரவேற்கக்கூடிய மக்கள் அந்த போராட்டத்தை நடத்தியதை நாம் வந்து பார்த்தோம். இதுதான் அமெரிக்காவில் ட்ரம்ப் ஆட்சியில் நடந்திருக்கக்கூடிய விஷயம். கடந்த ஆட்சியின் போதும் சரி, இப்போதைய ஆட்சியின் போதும் சரி, இந்த கொடுமை நடந்து கொண்டிருக்கிறது. பெர்னி சாண்டர்ஸ் என்று சொல்லக்கூடிய ஒரு இடதுசாரி சிந்தனையாளர், அவர் ஜனநாயக கட்சியினுடைய வேட்பாளராக அறிவிக்கப்படுவார் என்றெல்லாம் எதிர்பார்க்கப்பட்டவர். வயது காரணமாக ஜனநாயக கட்சி அவரை வேட்பாளராக நிறுத்தவில்லை. அவர் பல இடங்களில் பேசுகிறார். பல இடங்களில் பேசுகிற போது ட்ரம்ப் ஆட்சி எவ்வளவு அலங்கோலமானது என்பதை தோலுரித்து காட்டியிருக்கிறார். அப்படிப்பட்ட பல பிரச்சனைகள் அங்கே இருக்கிறது. நாம் குடியரசுக் கட்சியா ஜனநாயக கட்சியா என்கிற ஒரு பட்டிமன்றம் நடத்த வேண்டிய அவசியம் இல்லை. கடந்த காலத்தில் பராக் ஒபாமா ஜனநாயக கட்சியின் சார்பில் அமெரிக்க அதிபராக பொறுப்பில் இருந்தபோது ரெண்டாயிரத்தி பதினொன்னில் அங்கே செப்டம்பர் பதினேழு ஒரு மிகப்பெரிய போராட்டம் அந்த அமெரிக்காவின் நியூயார்க் நகரத்தில் இருக்கக்கூடிய வால் ஸ்ட்ரீட் தெருக்களில் மிகப்பெரிய போராட்டம் நடந்தது. ரெண்டாயிரத்தி எட்டு உலகத்தில் ஒரு பொருளாதார பெருமந்தம் ஏற்பட்டது. அன்றைக்கு அமெரிக்காவினுடைய அதிபராக இருந்தவர் ஜார்ஜ் டபிள்யூ புஷ் ஜூனியர் என்கிற நபர் பொறுப்பில் இருந்தார். அவருடைய ஆட்சியை முறியடித்து அவரை தோற்கடித்துதான் ஒபாமா அமெரிக்காவினுடைய அதிபர் பொறுப்பிற்கு வந்தார். ரெண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு துவங்கிய பொருளாதார பெருமந்தம் இன்று வரை அமெரிக்காவில் நீடிக்கிறது. அதனால்தான் நான் சொல்லுகிறேன், ஜார்ஜ் புஷ் இருந்த போதும் சரி, ஒபாமா இருந்த போதும் சரி, அதற்கு பின்னால் ட்ரம்ப் இருந்த போதும் சரி, ட்ரம்பை தொடர்ந்து அமெரிக்காவினுடைய அதிபராக பைடன் இருந்தபோதும் சரி, பைடன் தோற்று போய் மீண்டும் ட்ரம்ப் வந்த போதும் சரி, அமெரிக்காவில் கிட்டத்தட்ட பதினேழு ஆண்டுகள் பொருளாதார நெருக்கடி என்பது இருக்கிறது. அது முதலாளித்துவம் சந்திக்கக்கூடிய நெருக்கடி. இந்த முதலாளித்துவ நெருக்கடி வேலையின்மையினால் வருகிறது. பொருள், பணம், சொத்து குவிப்பு என்பது ஒரு விரல் விட்டு எண்ணக்கூடிய நபர்களிடத்தில் மொத்தமாக குவிப்பதனால் ஏற்படக்கூடிய நெருக்கடி. அதை தான் இப்போது அமெரிக்கா அனுபவித்துக் கொண்டிருக்கிறது. அதன் காரணமாக உலகம் முழுவதும் வருகிறது. இதில் நீங்கள் ஒரு விஷயத்தை ரொம்ப தெளிவாக பார்க்க முடியும். என்னன்னா, ட்ரம்போட ஆட்சி இரண்டாவது முறை வருவதற்கு அவர் முன்வைத்த முதல் முறை வருவதற்கும் சொன்ன விஷயங்கள், அமெரிக்காவினுடைய தொழில்கள் வெளிநாட்டுக்கு போகாமல் தடுப்போம், அமெரிக்காவிலேயே உற்பத்தியை செய்வோம் என்றெல்லாம் சொன்னார். அது கருப்பின மக்களுக்கு எதிராக, புலம்பெயர் தொழிலாளர்களுக்கு எதிராக, வேறு நாடுகளிலிருந்து வந்த மக்களுக்கு எதிராக எல்லாம் அவர் பேசியதை பார்த்தோம். இப்போதும் அதை பேசினார். இந்தியர்கள் வெளியேற்றப்பட்டார்கள். வேறு பல நாடுகளை சார்ந்த மக்கள், அங்கிருக்கக்கூடிய தகவல் தொழில்நுட்ப ஊழியர்கள், என்ஜினியர்கள், பல்வேறு தொழில்நுட்ப பணியில் ஈடுபட்டிருந்த இளம் உழைப்பாளர்கள் அமெரிக்காவிலிருந்து வெளியேற்றப்பட்டார்கள், பார்த்தோம். அதனால் இதெல்லாம் வந்து அமெரிக்காவில் புதிய வேலைவாய்ப்புகளை உருவாக்கவில்லை. அமெரிக்க வாழ் மக்களுக்கு எந்த விதமான பலாபலன்களையும் ட்ரம்ப் எடுத்த முயற்சி உருவாக்கவில்லை. ட்ரம்ப் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜனவரியில் ஆட்சிக்கு வந்தார். ஆனால் இதுவரையிலும் அந்த ஆட்சி மிகப்பெரிய இருபத்தி ஐந்து ஜனவரியில் ஆட்சிக்கு வந்தார். இந்த பத்து மாதங்களில் ட்ரம்போட ஆட்சி மிகப்பெரிய அளவில் அலங்கோலத்தை சந்தித்திருக்கிறது என்பதுதான் நாம் பார்க்கக்கூடிய உண்மை. எனவே இதையெல்லாம் நாம் கணக்கில் கொண்டு இந்த நோ கிங் மூவ்மெண்ட் என்று நடந்து கொண்டிருக்கக்கூடிய இயக்கத்தை கவனிக்க வேண்டியிருக்கிறது. இது முதலாளித்துவத்தினுடைய நெருக்கடிக்கு எதிராக போனால்தான் இந்த போராட்டம் வந்து வெற்றி பெற முடியும். ஏன் இதை அழுத்தமாக சொல்ல வேண்டியிருக்கு அப்படின்னு சொன்னா, ரெண்டாயிரத்தி எட்டில் உலக பொருளாதார நெருக்கடியை அமெரிக்காவினுடைய வால் ஸ்ட்ரீட்டில் இருந்த அந்த வங்கிகள் திவாலான காரணத்தினால் பொருளாதார நெருக்கடி ஏற்பட்டது. வங்கிகள் திவாலானால் பொருளாதாரம் பாதிக்கும், பென்ஷன் பாதிக்கும், சமூக நலத்திட்டங்கள் பாதிக்கும், இதர பல்வேறு பலன்கள் நடுத்தர மக்கள், உயர் நடுத்தர மக்கள், கீழ் நடுத்தர மக்கள் அனுபவித்துக் கொண்டிருந்த பல்வேறு உரிமைகள் பறிக்கப்படும். அப்படியான விஷயம் அமெரிக்காவில் இருந்தது. இப்போது இந்த போராட்டம் ஒரு நீடித்த போராட்டமாக மாற வேண்டியது மட்டுமல்ல, ஆட்சியை மட்டும் மாற்றுவதில்லை, சமூகத்தையே மாற்ற வேண்டிய தேவை கொண்ட போராட்டமாக அது இருக்குது. கொள்கை மாற்றத்தை உருவாக்க வேண்டிய போராட்டமாக அது மாற வேண்டும் என்று நாம் விரும்புகிறோம். ஏன் சொன்னால் ரெண்டாயிரத்தி பதினொன்னுல அவர்கள் பென்ஷன் உள்ளிட்ட பல்வேறு பொருளாதார உரிமைகள், தொழிற்சங்க உரிமைகள், பல்வேறு உரிமைகள் பறிக்கப்பட்ட பின்னணியில் போராட்டம் நடந்தது. ஒரு வருடம் போராடினாங்க. ஆனால் அதில் வலுவான தலைமை இல்லை. எனவே அந்த போராட்டம் நீடித்த போராட்டமாக நடந்தாலும் முழு வெற்றியை அவர்களால் பெற முடியவில்லை. இப்போது நடக்கக்கூடிய போராட்டம் நீடித்த போராட்டமாக மாறுவது மட்டுமல்ல, அது கொள்கை மாற்றத்திற்கான போராட்டமாகவும் நடக்க வேண்டிய அவசியம் இருக்கு. கொள்கை மாற்றம் எதிலிருந்து வர முடியும் என்றால், இந்த போராட்டத்திற்கு தலைமை தாங்கக்கூடியவர்கள் இந்த முதலாளித்துவ சமூகத்தை தூக்கி எறிந்து மாற்று சமூகத்தை கட்டமைக்க வேண்டும் என்கிற கொள்கையோடு இணைந்தது. அண்மையில தான் ட்ரம்ப் வந்து ஒரு உத்தரவு போட்டார். என்ன உத்தரவுனா, கம்யூனிஸ்டுகள் பிற நாடுகளில் இருந்து அமெரிக்காவுக்கு வருவதற்கு தடை அப்படின்னு. ஆனா இப்போ வந்து கம்யூனிஸ்டுகள் போகவே இல்லை. அமெரிக்காவில் கம்யூனிஸ்ட் கட்சி பெருசாக இருக்கா இல்லையா என்பது விவாத பொருளாக இருக்குது. ஆனால் அமெரிக்காவின் கம்யூனிஸ்ட் இயக்கம் உயிரோடு இருக்குது, அது வலுவாக செயல்பட்டு இருக்கு. இப்போது நடக்கக்கூடிய போராட்டங்களில் அவருடைய பங்கு இருக்கிறதா இல்லையா என்பதை நாம் வந்து பார்க்க வேண்டியிருக்கு. நிச்சயமாக ஜனநாயக போராட்டங்கள் கம்யூனிஸ்ட் கட்சி கொள்கையோடு இணைந்தது. கொள்கை மாற்றத்திற்கான போராட்டங்கள் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய கொள்கையோடு இணைந்தது. அந்த கண்ணோட்டத்தில் இந்த போராட்டம் இன்னும் எழுச்சி பெற்றால், அது வலுப்பெற்றால் நிச்சயமாக உலக மக்களுக்கு அது ஒரு நம்பிக்கையை அளிக்கக்கூடியதாக இருக்கும். அதை பொறுத்திருந்துதான் பார்க்க முடியும். எப்படி இருந்தாலும் உலகில் தொழிலாளர்கள், இதர பகுதி நடுத்தர மக்கள் போராடுவது என்பது அவசியமாக இருக்கிறது. அந்த போராட்டங்கள் ஜனநாயக படுகொலையை எதிர்த்ததாக இருக்க வேண்டியிருக்கிறது. அந்த போராட்டங்கள் மக்கள் உரிமையை பாதுகாப்பதாக இருக்க வேண்டியிருக்கிறது. அந்த போராட்டங்கள் வேலை உரிமைகளை பாதுகாப்பதாக இருக்க வேண்டியிருக்கிறது. அந்த போராட்டங்கள் முதலாளித்துவத்தின் சுரண்டலுக்கு எதிரானதாக இருக்க வேண்டிய அவசியம் இருக்கிறது. அப்படியான முழக்கங்களோடு தான் நோ கிங் என்று சொல்லுவதே நீ அரசன் அல்ல என்பதை தெளிவாக சொல்லுகிறது. ட்ரம்ப், நீ அரசன் அல்ல, நீ ஒரு அதிபர், இந்த பொறுப்பை உங்களிடம் வழங்கி இருக்கிறோம் என்கிற முறையில் மக்கள் அவருக்கு சுட்டிக்காட்டுகிறார்கள். ஜனநாயகத்திற்கான ஒரு எழுச்சியாக இந்த போராட்டம் இருக்கிறது. போராட்டங்கள் நம்பிக்கை தரும். போராடட்டும், வெற்றி பெறுவதற்கு நாம் வாழ்த்துவோம். நன்றி.